4 மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் செய்த நன்மையும் மக்களுக்கு எடுத்து போய் சொல்ல வேணுமா? எப்படி பொய் பேசுறாங்க? இந்த 4 ஐஏஎஸ் கூடுதல் அதிகாரிகள் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், உண்மை செய்தி சொல்ல வேண்டும், உண்மையான செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி ஏதாவது தவறான பொய்யான செய்தியை திரு ஸ்டாலினுடைய வேண்டுகோளுக்கு நீங்க தெரிவித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2026 வரும். அதற்கு தகுந்த பதிலை இந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்ல வேணும். கேவலமா இல்ல? அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு மூத்த 4 ஐஏஎஸ் அதிகாரி போட்டு இவர் நன்மை செய்ததை நாட்டு மக்களுக்கு விளக்க வேணுமா? புடிஞ்சு போச்சு கதை கதை. அதனாலதான் இத்தனை பேருக்கு இவ்வளவு அவதாரம் எடுக்கிறாரு, என்னென்னமோ அவதாரம் எடுக்கிறாரு. எப்படியாவது உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறாரு, 4 ஐஏஎஸ் அதிகாரி போடுறாரு. ஆக நாட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்த நிலையை இதன் மூலமாக ஸ்டாலினே தெளிவுபடுத்திட்டார்.